Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்கள் எல்லோருக்குமே ஆல் the best. நீங்கள் நினைச்ச காரியம் உங்களுக்கு கைக்கூடி வரட்டும், அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்துலேயுமே குறிப்பாக தமிழ் மாதத்திற்குமே ஒரு தனி சிறப்பு உண்டு. அந்த தமிழ் மாதத்தில் ஆன்மீக ரீதியாக வணங்குவதற்கான பல நாட்கள் உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இது மாசி மாதம். இந்த மாசி மாதத்தில் நம்ம தவறவே விடக்கூடாத ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி. இந்த நாள் என்ன அப்படின்னா முழுமையான பௌர்ணமி தினத்தன்று வரக்கூடிய மாசி மகம். ஸோ இந்த பௌர்ணமி தினத்தன்று வரக்கூடிய மாசி மகத்தினுடைய அருமைகளையும் மகிமைகளையும் வீட்டிலிருந்தே பெறுவதற்கான எளிமையான வழிமுறையை தான் நான் சொல்ல போகிறேன். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வழிமுறை. என்ன வழிமுறைன்னு பார்க்கலாமா? வாங்க பார்த்துடலாம். ஸோ மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம், அதை தான் வந்து நம்ம மாசி மகம் அப்படின்னு சொல்கிறோம். இது பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியதை தான் நம்ம என்ன சொல்லுவோம், மகாமகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை வந்து கும்பகோணத்தில் மிக விமரிசையாக வந்து கொண்டாடுவாங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய சாதாரண ஒரு மாசி மகம் தான். ஆனால் அது பௌர்ணமி தினத்தன்று வருது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கூடுதலான ஒரு சிறப்பாக இருக்குது. பொதுவாக மாசி மகம் அப்படின்றது எந்த தெய்வத்திற்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழு முதற் கடவுளான சிவபெருமானை வணங்கக்கூடிய நாளாக இருந் இருப்பினும் இது சிவன் கோயிலுக்கும் சரி, விஷ்ணு பகவான் ஆலயத்திற்கும் சரி, இல்லை அம்பிகையினுடைய ஆலயத்திற்கும் சரி, எல்லா ஆலயங்கள்லையுமே இந்த மாசி மகம் அப்படின்றதுக்கு சிறப்பான வழிபாடுகளையும் சிறப்பான பூஜை விஷயங்களையுமே வந்து செய்வாங்க. எல்லா கோயில்லையுமே மிக சிறப்பாக வந்து செய்வாங்க. அதனால உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலுமே பொதுவாக மாசி மகத்தன்று நீங்கள் வழிபடுறது அப்படின்றது ரொம்ப சிறப்பு தான். அதுலேயுமே குறிப்பாக நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னால், பௌர்ணமியில் இது வருது அப்படின்னும் பொழுது, மாசி மகம் வருகிறது அப்படின்னும் பொழுது அம்பிகைக்கு மிக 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 உகந்த ஒரு நாளாக வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி அமையுது. So February twenty fourth note பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் தீராத பிரச்சனைகள் கஷ்டங்கள்லாம் இருக்குது அப்படின்னா மாசி மகம், இந்த பௌர்ணமி தினத்தன்று வரக்கூடிய மாசி மகத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான வழிமுறையை வீட்டில் இருந்தபடியே நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் பிறக்கும். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அது என்ன வழிமுறை அப்படின்றத பார்க்கலாம். வீட்டில் அம்பிகை படத்திற்கு, பூஜை அறையில் வச்சிருக்கக்கூடிய அம்பிகை படத்திற்கு ஒரு எளிமையான நெய்வேத்தியம் பண்ண போகிறீங்க. அதாவது பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அந்த பச்சை பயிரையும் கடலை பருப்பையும் வேக வச்சு அதில் வெல்லத்தை உடச்சி போட்டுருங்க. உடச்சி போட்டு அதோட கொஞ்சம் ஏலக்காவும் முந்திரி பருப்பும் சேர்த்து பாயாசம் பண்ணிவிடுங்க. எளிமையான வழிமுறை தான் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இந்த வழிமுறையில் பாயாசம் செஞ்சு அந்த பாயாசத்தை உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கு நெய்வேத்தியமாக படைச்சிருங்க. படைச்சிட்டு எளிமையாக பூவெல்லாம் போட்டுட்டு தீபம் தூபம் காட்டி நல்ல பிரார்த்தனை மேற்கொள்ளுங்க. மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் முன் வச்சிருங்க. இது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு இந்த நெய்வேத்தியத்தை யாருக்கேனும் உங்கள் குடும்பத்திற்கு தொடர்பில்லாத வெளியில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு பிரசாதமாக கொடுத்துருங்க. கொடுத்த பிறகு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாரையுமே வந்து பிரசாதமாக எடுத்துக்க சொல்லுங்கள். இந்த ஒரு வழிமுறையை நீங்கள் வீட்டில் செய்கிறது அப்படின்றது ரொம்ப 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 சிறப்பான ஒரு விஷயம். அம்பிகை வந்து மனம் குளிர்ந்துருவாங்க. இன்னொரு விஷயம் நீங்கள் என்ன சொல்லணும்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு அம்பிகை ஆலயத்திற்கு போய் அந்த அம்பிகைக்கு அபிஷேகத்திற்கான பொருள்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேக பொருள் ஒன்று வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி அம்பிகையை அலங்காரப்படுத்துவதற்கான மலர் ஒன்று நீங்களே உங்கள் கையால் வாங்கி தரணும். அபிஷேக பொருளாக இருந்தாலும் சரி, அலங்கார பொருளாக பூவாக இருந்தாலும் சரி, உங்கள் கையால் நீங்கள் வாங்கி தரணும். நான் பணம் கொடுத்துட்டேங்க, நான் பணம் கட்டிட்டேங்க அப்படின்னு நீங்கள் சொல்லவே கூடாது. உங்கள் கரங்களால் உங்கள் கையால் வாங்கி மனசார பிரார்த்தனை செஞ்சு அம்பிகைக்கு இதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க கிட்ட அதை ஒப்படைச்சிருங்க. இந்த இரண்டு விஷயத்தையுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மாசி மகம், அதுவும் இந்த வருடம் பௌர்ணமி நிறைஞ்ச பௌர்ணமியில் வரக்கூடிய இந்த மாசி மகத்தினுடைய பலன்களை வீட்டில் இருந்தபடியே நீங்கள் பெற முடியும். உங்கள் வாழ்க்கையில் வந்த எல்லா தடைகளுக்குமே ஒரு விடிவு பிறக்கும், வழி தெரிய ஆரம்பிக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் இந்த ஒரு வழிமுறையை, எளிமையான வழிமுறையை பின்பற்றி பாருங்கள். வருடந்தோறுமுமே இந்த மாசி மகத்தை இந்த மாதிரியான ஒரு முறையில் நீங்கள் கொண்டாடி வந்தீங்கனாலும், இறைவனை வழிபட்டு வந்தீங்கனாலும் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே, கவலைகள் எல்லாமே நீங்குவதற்கான ஒரு மிகப்பெரிய மருந்தாக வந்து இது அமையும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். ஏன்னா எல்லாருமே மகாமகம், கும்பமேளா இதெல்லாம் தான் வந்து நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். எல்லாருமே விமரிசையாக பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை கொண்டாடுவாங்க. அதுவும் வந்து பாபாஜிகளாக இருக்கட்டும், அகோரிகளாக இருக்கட்டும், சுவாமிகளாக இருக்கட்டும், எல்லோருமே கொண்டாடக்கூடிய ஒரு விஷயத்தை ரொம்ப எளிமையாக வருடத்திற்கு ஒரு முறை உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் செய்ய முடியும். இந்த பிப்ரவரி இருபத்தி நாலு அந்த அதற்குரிய ஒரு நாள் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, குறித்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.